உடல் வளரும் வகையறிந்து, நோய் தணிக்கும் முறை தெரிந்து, தொற்று தடுக்கும் செயல் புரிந்து, உணர்வூட்டும் கலை பகிர்ந்து, உயிர் காத்து தலை நிமிர்ந்து மனித வடிவில் தெய்வமாய் வாழ்ந்து கொண்டிருக்கும் அனைத்து மருத்துவர்களுக்கும் மருத்துவர் தின நல்வாழ்த்துகள். இந்தியாவின் மருத்துவ மேதை டாக்டர் PC ராயின் சேவையை போற்றும் விதத்தில் அவர் பிறந்த நாளான ஜூலை திங்கள் முதல் நாள் தேசிய மருத்துவர்கள் தினமாக கொண்டாடப்படுகிறது. உயிரை காக்கும் உன்னதமான பணியை மேற்கொள்ளும் மருத்துவர்கள் தெய்வத்திற்கு சமமாக மதிக்கப்பட வேண்டியவர்கள். இந்நாளில் அவர்களுக்கு எனது மருத்துவர் தின வாழ்த்துக்களை கூறி மகிழ்கிறேன். பெருந்தொற்றால் பாதிப்புக்குள்ளாகும் மக்களை காப்பதற்காக தன்னலமின்றி செயல்படும் அவர்களின் சேவையை போற்ற வேண்டும். நோயாளிகளிடமிருந்து பரவும் தொற்றினால் பாதிக்கப்பட்டு பல மருத்துவர்கள் தங்கள் உயிரையே இழந்துள்ளனர். மருத்துவ சேவை புரிவதையே லட்சியமாக கொண்டு ஏழை எளிய மக்களுக்கு குறைந்த கட்டணத்திலும் இலவசமாகவும் பல மருத்துவர்கள் சிகிச்சை அளிக்கின்றனர். உலகை அச்சுறுத்தும் கொள்ளை நோய்கள் தாக்கும் போதெல்லாம் களத்தில் முதன்மையாக நின்று மக்களுக்காக போராடும் மருத்துவர்களே நிஜ வாழ்வின் சூப்பர் ஹீரோக்கள் ஆவார்கள். மனநோயோ உடல் நோயோ உதிரம் கொட்டி உணர்வுகள் மறந்து உயிர் பிரியும் வேளையிலும் உயிரை உடலிடம் மீண்டும் கொடுக்கும் மருத்துவர்களுக்கும், நீட் தேர்வில் தேர்வாகி வெற்றி பெற்று எங்கள் வாழ்வை நீட்சியடையச் செய்யும் மருத்துவர்களுக்கும், இரவு பகல் பாராது மக்களுக்காக சேவை செய்யும் அனைத்து மருத்துவர்களுக்கும் எங்களது இதயம் கனிந்த மருத்துவர் தின வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.